தேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் முறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையன் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, எம் கைலை மலையானே போற்றி போற்றி. வாகர்த்தா விரத சம்ருத்தோ வாகர்த்த பிரதிவர்த்தயே ஜெகதி பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. அன்பு சார்ந்த ஆன்மீக தளபதி சேனலின் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய ஆன்மீக தளபதி சேனலில் தினமும் ஆன்மீக ஜோதிட கேள்வி பதில் நேரம் லைவ் ப்ரோக்ராம் ஆனது பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே டெய்லியும் அதை பார்த்து அதோடைய பயன்களெல்லாம் பெற்றுட்டு இருக்கீங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஜா ஜோ ஜா ஜோதிட ரீதியான கேள்விகள் நிறைய இருக்கு. எந்த ஜோதிடரை போய் பார்க்கறது, யார்கிட்ட போய் கேட்கறது, எவ்வளோ செலவாகுமோ அப்படின்ற பயம் நிறைய பேருக்கு உள்ளுக்குள்ள இருக்கும். அப்போ இந்த லைவ் செக்ஷன் மூலியமா உங்களுக்கு வந்து இந்த ஜோதிட கேள்வி பதில் நேரத்தின் மூலமாக உங்களுக்கு இலவசமான முறையில ஒரு நேயருக்கு ஒரு கேள்வி, அந்த ஒரு கேள்விக்கான ஒரு பதில் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதன் மூலமாக இதுவரைக்கும் நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்சு பல ஆயிரக்கணக்கான மக்களுக்கு பதில்களை நாங்கள் சொல்லியிருக்கோம். அப்போ பல ஆயிரக்கணக்கான மக்களுடைய ஒரு புண்ணியமும் எங்களுக்கு வந்து சேரணும், அதே நேரத்துல அவங்களும் பயன் பெறணும் அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துல இந்த ப்ரோக்ராம் ஆனது நடந்துகிட்டு இருக்கு. நீங்களும் நல்ல ஆதரவு கொடுக்குறீங்க, உங்களுடைய கேள்விகளுக்கும் பதில் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம யாரை நேர்காணல் பண்றோம்னா ரா பிரியதர்ஷினி அம்மா, ராஜ நாடி ஜோதிடர். அவங்க தான் இன்னைக்கு பிரபலமான ஜோதிடராக இருந்து நமக்கு நம்முடைய கேள்விக்கெல்லாம் பதில் கூறுவதற்காக நேர்காணலில் ஆன்மீக தளபதி சேனலின் வழியாக நமக்கு பதில் கொடுக்க வருகிறார். அம்மா வணக்கம்மா.
வணக்கங்க. ஆன்மீக தளபதி சேனல் நேயர்களுக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதர் திரு கா பார்த்திபன் சார் அவர்களுக்கும் இந்நேரத்தில் வணக்கம் சொல்லிக்கிறேன், நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆன்மீக தளபதி சேனல் மூலமாக லைவ் ப்ரோக்ராமில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல மீண்டும் மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சி மூலமாக நிறைய பேர் நன்மை அடைஞ்சிருப்பீங்க, அதனால் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, நல்ல கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்கீங்க, நன்றி. இன்னும் உங்களுக்கு இதில் என்ன மாதிரி விஷயங்கள் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களையும் எங்களுக்கு தெரிவிச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேர் தனிப்பட்ட முறையிலையும் ஜாதகம் பார்த்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, மிக்க நன்றி. இந்த ஆதரவும் மீண்டும் மீண்டும் வர வரணும். அதே மாதிரி இந்த சேனல்லையும் நீங்கள் நிறைய பேர் பயனடையணும் அப்படிங்கிறதுக்காக தான் டெய்லி ப்ரோக்ராம் செய்கிறதுக்கான முடிவு எடுத்திருக்கோம். இதை இன்னும் எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுடைய விமர்சனங்களை கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். நிகழ்ச்சிக்குள்ளே போயிடுங்க.
நேர்களே, இது ஆன்மீக தளபதி சேனலுடைய கேள்வி பதில் நேரம். நேர்களே, உங்களுடைய கேள்விகளை தெரியறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குற நீங்க டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணுங்க. வீடியோவை டபுள் டேப் பண்ணீங்கன்னா லைக் ஆகும். லைக் பண்ணிட்டு உங்களுடைய கேள்வியை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணீங்கன்னா உங்க கேள்வியை நான் படிப்பேன். அதன் மூலியமா உங்களுடைய பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்று நேர்காணலில் முதல் நேயருக்கான முதல் கேள்வி திருமால். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க திருமால், உங்க கேள்விகளை படிக்கிறேன். ஆஹ் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பன்னெண்டு பத்து தொண்ணூத்தி ஆறு,
பன்னெண்டு பத்து தொண்ணூற்றி ஆறு,
பிறந்த நேரம் ரெண்டு முப்பத்தி மூணு ஏஎம்.
ரெண்டு முப்பத்தி மூணு ஏஎம்.
ஆமாம்மா, இவங்களுடைய கேள்வி என்னன்னாக்க, நான் குரு திசையில் கோடீஸ்வரன் ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்கம்மா.
தம்பி, குரு திசையில் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னு யோசிக்கக்கூடாது. குரு திசை நன்மையும் செய்யும், தீமைகளும் செய்யும், ரெண்டுமே கலந்து தான் செய்யும். உங்கள் ஜாதக அமைப்புக்கு சனிக்கிழமை பிறந்திருக்கீங்க, இருபத்தெட்டு வயசு எட்டு மாதம் ஆகுது, ஹஸ்த நட்சத்திரம், கன்னியா ராசி. இப்போ இருக்கிற கிரகநிலைப்படி உங்களுக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றங்கள், எந்த வேலையில் இருந்தாலும் உங்களுடைய வேலை தொடர்பான முன்னேற்றங்கள், கடந்த வருஷத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்ல மன தெளிவுகள், போன வருஷம் இருந்த குழப்பங்கள்லாம் வெள் வெளில வந்துட்டீங்க. இனிமே தொழில் தொடர்பான நன்மைகள், முன்னேற்றங்கள் ஏற்பட போகிறது. சிறப்பான முன்னேற்றமான காலமாக இருக்கு.
நேர்களே, நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது கேள்வி பதில் நேரம். வீடியோ பார்க்குற நீங்க டபுள் டேப் பண்ணி உங்களுடைய கேள்வியை பதிவு பண்ணுங்க.